இது பல பேருக்கு தெரியாது. நம்ம உடல்ல கோபப்பட்ட உடனே அதுல உள்ள ஹார்மோன்கள் வெளியே வந்து ரத்த குழாயில கொழுப்பு ரிலீஸ் ஆகி, ஆக 2 பிளேட் பிரியாணி வெட்டு வெட்டுன்னு வெட்டுனோம்னா எவ்வளவு கொழுப்பு சேருமோ அந்த அளவிற்கு கொழுப்பு கோபப்பட்டால் சேரும். ஆக அந்த கோபத்தை குறைக்கும் பொழுது நமது உடம்பு ஆரோக்கியமா இருக்குது. நமக்கு பிளட் பிரஷர் வராது, சர்க்கரை கட்டுப்படுத்தப்படும். 2 பிளேட் பிரியாணி சாப்பிட்டா உடம்புல எவ்வளவு கொழுப்பு சேருமோ அந்த அளவுக்கு கோபப்பட்டால் கொழுப்பு சேரும். இது பல பேருக்கு தெரியாது. நம்ம உடல்ல கோபப்பட்ட உடனே அதுல உள்ள ஹார்மோன்கள் வெளியே வந்து ரத்த குழாயில கொழுப்பு ரிலீஸ் ஆகி, ஆக 2 பிளேட் பிரியாணி வெட்டு வெட்டுன்னு வெட்டுனோம்னா எவ்வளவு கொழுப்பு சேருமோ அந்த அளவிற்கு கொழுப்பு கோபப்பட்டால் சேரும். ஆக அந்த கோபத்தை குறைக்கும் பொழுது நமது உடம்பு ஆரோக்கியமா இருக்குது. நமக்கு பிளட் பிரஷர் வராது, சர்க்கரை கட்டு.